இப்போ புதுசாக சமூகத்தில் பேசப்படுற இன்னும் பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு பாருங்க நீங்க இந்த நிறைய பெண்கள் நிறைய ஆண்கள் இந்த பாடசாலையில் படித்தாக்களுக்கு புதிய ஒரு காய்ச்சல் புதிய ஒரு நோய் உருவாகி வருது என்ன நோய் அப்படி என்று கேட்டீங்க என்றால் சுபகானல்ல அல்லாஹுத்தால அல்லாஹுடைய தூதர் தடுத்த ஒரு ஜாகிலியத்தான கலாச்சாரம் மீண்டும் வருகுது பெக் டு ஸ்கூல் மீண்டும் நாங்கள் பாடசாலைக்கு போறது நான் கேட்குறேன் இது எங்கேருந்து வந்துச்சு இது யாருடைய கலாச்சாரம் இப்போ எல்லா பொம்புளைகளும் திரும்ப பாடசாலைக்கு போகிறான் கல்யாணம் முடிச்சு வாழ்ந்து குட்டி பெற்று இப்போ அவங்க கல்யாணம் முடிச்சு நம்மளோட படித்த ஆம்பளை பிள்ளைகள் நம்மளோட படித்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து இப்போ திரும்ப பாடசாலைக்கு போகிறாங்கண்ணா யாபகப்படுத்துறதுக்கு கணியத்திற்குரிய இது பேசினா கொஞ்சம் பேருக்கு ஆத்திரம் வரும் இது பேசினா நமக்கு ஏசுவாங்க பரவாயில்ல சொல்லித்தானே ஆகணும் நீங்கள் ஏசினாலும் ஏசாட்டியும் எனக்கு பிரச்சனையும் அல்ல அல்லா குருவான்ல சொல்ற மாதிரி விரும்பினவங்க மறுக்கட்டும் மறுக்கக்கூடியவர்களுக்கு நால மறுமையிலே நரகம் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் குருவான்ல சொல்றான் நான் கேட்கிறேன் ஒரு பெண் தனித்து பயணம் செய்யக்கூடாது சொல்லுது மகரம் இல்லாம ஒரு பெண் போக கூடான்னு சொல்லுது ஒரு குடும்பத்தில் மானக்கேடான காரண காரியங்கள் நடந்தால் அல்ல அந்த அந்த குடும்பத்தில் உள்ள பொறுப்புதாரிகளுக்கு அல்லாஹ் பார்க்க மாட்டான் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் அவங்கள அல்லா சுத்தம் செய்ய மாட்டான் அவங்களுக்கு அல்லா சுவர்க்கத்தை கொடுக்க மாட்டான் என்று இஸ்லாம் சொல்லுது உங்கள்கிட்ட அல்லாவுடைய இரையச்சம் இருக்குமாக இருந்தால் வளைந்து நெளிந்து குலைந்து என்றது இப்ப நீங்க மீண்டும் பாடசாலை போறோம் இப்ப திரும்ப நாங்கள் ஆகி படித்த ஆம்புள பிள்ளைகள் படித்த பொம்புள பிள்ளைகள் எல்லாரும் வீட்டுல இருந்து மாப்பிள்ள மாறு பிள்ளைகளை பார்த்து கொள்ள அங்கால வைஃப் மாறு அவங்கள பிள்ளைகளை பார்த்து கொள்ள மீண்டும் ஒரு ஜாகிலியத்தை கொண்டு போய் உருவாக்குறது என்பது மார்க் அடிப்படையில் எப்படி கூடும் கேட்குறேன் அதுல ஒரு டீச்சர் வருவா இவரை எழுப்புவா அவருக்கு அடிப்பா அவர் அவரை நையாண்டி பண்ணுவாங்க நீ இப்படி ஆடாண்டு அவ பேச எல்லாருக்குள்ளேயும் ஒரு கலகலப்பு எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஜொலி எல்லாரும் உண்டா சாப்பிட்றது உண்டா அப்படியே கூத்தாடுறது அப்படியே பாட்டு போடுறது ஆடுறது பேசுறது அப்படியே அவங்க ஜாலியாக இருந்துட்டு நாங்கள் திரும்ப மீண்டும் ஸ்கூல் போனோம் அப்படின்ற ஒரு ஆத்ம திருப்தியோட கலைஞ்சு வாராங்க நான் கேட்கறேன் அல்ல அருள் செய்தவர்களை தவிர இது இந்த ஊரில் உள்ள ஜம்யத்துள்ளமா பேசணும் இது இந்த இந்த உலகத்தில் இது இந்த இலங்கை திருநாட்டில் உள்ள மௌளை மாறு பேசணும் நம்ம பேசக்குள்ள மக்கள் நினைக்கிறாங்க இந்த தௌதுக்காரனே எல்லாத்தையும் ஹலாலும் ஹராமும் சொல்றதுதான் வேலை அப்படின்றாங்க இல்லை யாரையும் ஏசுறதுக்கோ பேசுறதுக்கோ அல்ல சகோதர சகோதரிகளே இது மார்க்கம் அம்மா நமக்கொரு மரணம் இருக்குது நம்ம இந்த உலக வாழ்வுக்காக வாழ வந்தவர்கள் அல்ல நம்மட இலக்கு வேறு நமக்கொரு கபறு இருக்குது நமக்கு ஒரு சுவர்க்கம் நரகம் இருக்குது நம்ம மௌத்தாயினதற்கு பிறகு கேள்வி கணக்கு விசாரணை இருக்குது அதுக்கான ஒரு வாழ்வை தான் இந்த உலகத்துல தவிர அது இல்லாம மீண்டும் சின்ன காலத்துல இருந்தோம் என்பதற்காக சின்ன காலத்துல ஒளிச்சு விளையாடினோம் என்பதற்காக சின்ன காலத்துல கள்ளம்பொழிச்சு விளையாடினோம் என்பது என்பதற்காக சின்ன காலத்துல ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடினோம் என்பதற்காக சின்ன காலத்துல நாங்கள் அடிச்சு திரிஞ்சோம் என்பதற்காக பெரியாகி பிள்ளைகள் பேத்து நாங்கள் பருவ வயதை அடைஞ்சத்துக்கு பிறகும் அப்படி குட்டான் சோறு ஆக்கி கூத்தாடி ஒரு இடத்துல உட்கார்ந்து கதைச்சி பேசி சிரிக்கிறது என்பது மார்க்கத்தில் எந்த அளவுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை யோசிக்க கூடாதா எப்படி நம்ம இதை செய்கிறது நல்ல அடிப்படையில் நீங்க செய்றீங்களா இல்லையா என்பது வேறு ஆனால் மார்க்கம் தடுத்த காரியத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பு நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது ஏண்டா இதுல கணவன் மாறும் கவனம் மாறிக்கணும் ஏன்டா ரசுல்லா சொல்கிறாங்க நால மறுமையில் அல்லாஹுத்தாலா மூன்று பேரை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் சலாதத்துன் லா எம் புருவா ஹஸ் அஃஜல் இலையும் யோமல் கையாமா நாளை மறுமையிலே மூன்று பேரை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் அதில் ஒன்றும் பெற்றோர்களை நோவினைப்படுத்திய பிள்ளைகள் அதே போன்று தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகின்ற பெண்கள் அதே போன்று ஊட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பாவம் நடக்கிற போது அதை கண்டும் காணாமலும் இருக்கிற குடும்பம் அல்லாஹ் அக்பர் குடும்ப தலைவன் மனைவி குடும்ப தலைவி கணவன் இப்படியான தவறுகள் செய்கிற போது மாறி மாறி நன்மையை ஏவி தீமையை தடுப்பது என்பது மிக பிரதானமானது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது கணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே புரிந்து கொள்ளுங்கள் இது யாருக்கும் ஏசுறதுக்கோ பேசுறதுக்கோ அல்லது நம்ம மனசு விரும்புது அதை தடுக்கிறாங்க என்றோ நீங்க பார்க்காதங்க இது மார்க்க வரையறைக்குள்ள இருக்குது என்பதை மட்டும் என்ன செய்யுங்க யோசிங்க விரும்பினா ஏற்றுக்கொள்ளுங்கள் விரும்பினா விட்டுடுங்க அல்லாஹ் குருவால்ல சொல்ற மாதிரி நால மறுமையில மறுமை ஒன்று இருக்குது அந்த மறுமையில் அல்லாஹ் குறப்புள்ளாளமின் நிச்சயம் தீர்ப்பளிப்பான் என்பதில் எள்ளில் முனையளவு கூட சந்தேகம் கிடையாது கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளை நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் ஒரு ஊர்ல ஒரு நாட்டில் ஒரு கிராமத்துல ஒரு பிரதேசத்துல ஒரு நிகழ்வு ஒரு அனர்த்தம் என்றால் அது ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல அப்படியே மறந்து போகுது கேட்ட பிரார்த்தனைகள் அறுந்து போகுது ஓதிய குருவான்கள் தொடர்பு அற்று போகுது பள்ளியோடு உள்ள சுஜூதுகள் இல்லாமல் போகுது நமக்கிட்ட உள்ள தர்மத்தின் சிந்தனைகள் அப்படியே அகண்டு போகுது அந்த நேரத்தில் நம்ம கேட்கறது அந்த நேரத்துல நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கணும் உண்டு அந்த நேரத்துல பாவம் செய்யாமல் இருக்கிறது அல்ல அந்த நேரத்தில் நம்மளை பாதுகாக்கணும் என்று அந்த நேரத்தில் வட்டிக்கு போகாம இருக்கிறது அல்ல நம்மளை அழிச்சிடக்கூடாது என்று அந்த நேரத்தில் மட்டும் பயம் வருகுது பிரார்த்தனை வருகுது ஓத எண்ணம் வருகுது கொடுக்கணும் என்று சொல்லுகிற சிந்தனை வருகுது அல்லாஹ் இப்படியே சொல்றான் பாருங்க சுபகானல்லா சூரத்துல் யூனுஸ் பனிரெண்டாவது வசனம் அல்லாஹ் பேசுகிறான் ஒய்தா மஸல் இன்சான் மனிதனுக்கு ஒரு துன்பம் வந்தால் ஒரு துயரம் வந்துட்டே என்றால் தஆனா லி ஜம்பிஹி அல்லது காய்டன் அல்லது காயமான அவன் படுத்தவனாக உட்காந்தவனாக நிந்தவனாக அவன் நம்மை அழைக்கிறான் நம்மை பிரார்த்தனை செய்கிறான் फலம்மா கஷஃப்னா அன்ஹு புர்ரவு மர்ர க அல்லம் யதுனா அந்த துன்பமோ துயரமோ கஷ்டமோ நஷ்டமோ அவனுக்கு வந்த பாதிப்போ இடரோ இல்லாமல் போனால் எந்த துன்பமும் வராதவனை போல அவன் மீண்டும் ஆகிவிடுகிறான் அவன் நமக்கிட்ட துவா கேட்டவனை போல அவன் நமக்கிட்ட துவா கேட்டவன் போலையே இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான் ஒரு துன்பம் வந்தால் ஒரு துயரம் வந்தால் நம்ம அழைக்கிறான் எப்படி தெரியுமா அழைக்கிறான் படுத்தவனாக கூப்பிடுறான் இந்தவனாக கூப்பிடுறான் நடந்தவனாக கூப்பிடுறான் உட்கார்ந்தவனாக துவா செய்கிறான் அல்லா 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 அப்படியே துவா செய்கிறான் அந்த துன்பமும் துயரமும் சோதனையும் அவனை விட்டு போயிட்டு முண்டுங்க கிட்ட துவா கேட்காதவன போலையே அவன் நடந்து கொள்கிறான் என்று அல்லாஹு அல்குர்வா சொல்லிட்டு அநியாயக்காரர்களுக்கு இதெல்லாம் அழகாக்கப்பட்டிருக்குன்றான் நம்மளும் அப்படித்தானே தோழர்களே அல்ல அருள் செய்தவர்களை தவிர ஒரு பிள்ளைக்கு ஒரு நோயின்டா பக்கத்து ஊர்ல ஒரு அனர்த்தம் உண்டா அல்லது ஒரு வெள்ளம் வேண்டா ஒரு மண் அப்போ அப்பதான் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது அப்பதான் பாவம் செய்யாம இருக்கிறது அப்பதான் பிரார்த்தனை செய்கிறது அப்பதான் தகஜத்து தொழுகிறது அப்பதான் நோன்பு பிடிக்கிறது அப்பதான் அல்லா கிட்ட சுஜூதுலையும் ஒரு குளையும் துவா கேட்கிறது அது முடிஞ்சுண்டுங்க அந்த சோதனை இல்லாம போயிட்டுங்க அந்த நேரம் அல்லா கிட்டையே துவா கேட்காத மனிதர்களை போல இந்த உலகத்துல மனிதன் மாறுகிறானா வாழுகிறானா இல்லையா என்று படைத்த ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் பார்த்து கேட்கிற ஆச்சரியமான வசனங்கள் இன்று இறங்கியதை போலவே இருக்கிறது எவ்வளவு நடந்துட்டுன்னு சொல்லுங்க நிறைய பேர் மௌத்தா பேங்கன்னு நீ சும்மா இந்த ஊரில் சும்மா உங்களோட ஃபோன் எடுத்து உங்களோட ஃபோனை எடுத்து சும்மா நம்பர் எல்லாம் ஏ இருந்து ஜெட் வரைக்கும் தேடி வாங்க எத்தனை பேரை இழந்துட்டேன் தெரியுமா எத்தனை பேரை அடைக்கிட்டோம் தெரியுமா எத்தனை பக்கத்து வீட்டுக்காரர்கள் இல்லை தெரியுமா எத்தனை கூட்டாளி மாறி அட அடைக்கட்டும் தெரியுமா எத்தனை பெண்கள் மரணித்தாங்க தெரியுமா எத்தனை இளைஞர்கள் பெய்த்தாங்க தெரியுமா நம்ம உசுரோட இருக்கிறதால நமக்கு மத்தவங்க போனது கணக்கு இல்லை இது போலதான் நம்மளும் போயிடுவோம் நாளைக்கோ நாளை அண்டைக்கோ அதுக்கு பிறகு நம்மளை பத்தி யாருக்குமே கணக்கு இல்லாத ஒரு காலம் இந்த மண்ணுக்கு மேலே வரும்